Friends, good morning. இன்றைக்கி ஒரு மார்னிங்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் ஏஞ்சோடனே பால் காய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து இந்த குண்டானில் தான் சுட வைப்பேன். சுட வச்சுட்டேன். நைட்டு இதில் கொதிக்க வச்ச தண்ணி இருந்தது, அந்த ஆறி இருக்கும்ல, அதை வந்து நான் நாலு பாட்டிலில் ஊற்றிட்டேன். பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நாலு பாட்டில்லையும் தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பாட்டிலு. இது வந்து என்னோடய பாட்டிலு. நான் இது கூட இன்னொரு பாட்டில் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா டிஃபன் எடுத்துகிட்டு போனால் சாப்பிடும்போது தீந்துடும். அதுக்கப்புறம் இந்த பாட்டிலு இது பாப்பாவுக்கு, தம்பிக்கு, இது வந்து ஹஸ்பண்டுக்கு. அவங்க வந்து சும்மா ஒரு ஒப்புக்கு தான் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இதை குடிச்சிட்டு அவங்க ஆஃபீஸில் பிடிச்சிப்பாங்க. தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் லஞ்சு டவலு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு லஞ்சு டவல் வைக்கணும். அது மாதிரி வச்சுட்டேன். அது மடியில் ஒன்று போட்டுப்பாங்க போல இருக்குது, டேபிள் மேலே ஒன்று போட்டுப்பாங்க போல இருக்குது. டெய்லியும் இந்த மாதிரி ரெண்டு லஞ்ச் டவல் ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன் ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, டேட்ஸ் தான் இருந்தது. அந்த டேட்ஸ் வந்து ஒரு பத்து பத்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிப்பாங்கல்ல, அதனால் இப்போ ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து நம்ம லஞ்சு கட்ட வேண்டிய பாக்ஸஸ்ஸு எல்லாம் கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இது பால் பாட்டிலு இப்போ நேற்று சாயந்தரம் தீர்ந்தது, அதுவும் கழுவி வச்சுட்டேன். இது நம்ம நேற்றுக்கு அலசி போட்டு போன கறி துணி ஒன்று எடுத்துட்டேன், ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கேபினெட்டு. இது வந்து ஆறுன தண்ணி தான். இதில் வந்து ஆறுன தண்ணியை ஊற்றிட்டு தான் திருப்பி புதுசாக போடுவோம். அவசரத்துக்கு இப்போ டிஃபன் சாப்பிடும்போது குடிக்கிறதுக்காக. இந்த கிச்சன் சாரி பிரேக்ஃபாஸ்ட் கேபினெட் ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. இது வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சமைக்கிறதுக்காக எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் நான் ஏன் சொன்னோடனே முதல் வேலையாக செஞ்சதே வந்து சாதத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சாம் சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டு ரெண்டு தடவை கழுவிட்டு டெய்லியே ஊற வச்சுருவேன் சாம்பார் வைக்கிற அன்னைக்கு. அதுக்கப்புறம் ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து சாம்பாருக்கு தேவையான புளி எடுத்து ரெடியாக இங்கே வச்சுருக்கிறேன். அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலைல ஏஞ்சி தான் காய்கறி வந்து கட் பண்ணேன். அது ரெண்டு முருங்கைக்காய், ஒரு பாதி மாங்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி தான் சாம்பார் கட் பண்ணியிருக்கேன். அது வந்து ரசத்துக்கு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் சாதம்னு கேட்டாங்க பாப்பா. அதாவது வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு அதில் போட்டு சாதத்தை கிளறிடணும் போல். சா தம்பிக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது, அவருக்கு வந்து சாம்பார் தான் பிடிக்கும். சரி வெண்டைக்காயை வந்து பொரியல் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் அந்த வானத்தில் கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கிச்சன் வந்து ஃபுல்லாக பெருக்கிட்டேன். பெருக்கிட்டு மாப் போட்டுட்டேன். என்னால் வீடு ஃபுல்லாக மாப் போடுறதுக்கு முடியாது. அதனால் என்ன பண்ணுவேன், என்றைக்கு வந்து டைம் இருக்கோ அன்றைக்கி வீடு ஃபுல்லாக மாப் போடுவேன். அது அமாவாசை கிருத்திகை அந்த மாதிரி டைமில் எப்பயுமே வார வாரம் வெள்ளிக்கிழமெலாம் போட்டுட்டு இருந்தால்தான் இப்போ வந்து என்னால் முடியலை. இது வந்து அந்த பூஜை ஏரியா, அதாவது டைனிங் ஏரியா, பூஜை ஏரியா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த இடத்தையும் ஃபுல்லாக பெருக்கி நான் மாப் போட்டேன். பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தா தெரியும். இது வந்து டூ இன் ஒன்று. இந்த பக்கம் வந்து கிச்சனு, அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கேபினெட்டு, அப்புறம் அதுலேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா உங்களுக்கு வந்து க கப்போர்ட்லாம் இருக்கும். அப்புறம் பூஜா யூனிட் இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஹாலுக்கு போகணும். ஹால் வந்து நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலாம்னு தோணி வீடியோ எடுக்க வந்தேன். அவங்கவுங்க எங்கே படித்தாங்களோ அங்கே பேகை வச்சுட்டாங்க. அந்த பேக் எடுத்தாந்து அவங்க இடத்துல வச்சிடணும். வீடு வந்து நான் பெருக்க போகிறேன். இது வந்து ரெண்டு பேருக்குமே டெஸ்க்கு. உட்காந்து எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு அவங்க எங்கே உட்காந்து எழுதுறாங்களோ படிக்கிறாங்களோ அங்கே எடுத்து நவுத்தி போட்டுப்பாங்க. அப்போதான் அந்த வீடை பெருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அரை மணி நேரம் ஆகும். இன்றைக்கி ஃப்ரைடே பூஜை பண்ணுற வேலை இருக்கிறனால கண்டிப்பாக வீடு பெருக்கிடுவேன். நேற்று ஆனால் நான் பெருக்கலை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெருக்குவேன். நாங்கள் நாலு பேருமே வெளியில் போகிறதுனால வீடு வந்து க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் சாட்டர்டே சண்டே பசங்க வீட்டில் இருந்தால் அது இது கொஞ்சம் குப்பையாக இருக்கும். மண்டே கண்டிப்பாக பெருக்குவேன். அதுமாதிரி டியூஸ்டேவும் பூஜை பண்ணுறதுனால கண்டிப்பாக பெருக்குவேன். நான் வந்து நேற்று பெருக்கலை, புதன்கிழமை பெருக்கினா ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர் ஆகும். இங்கே ஒரு ரெண்டு பெஞ்ச் இருக்குது. இங்கேயுமே அவங்க திங்ஸ் தான், சார்ட்டு அது இது ஆக்டிவிட்டி செய்வாங்க திங்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து அயன் பண்ணி வந்த துணி இருக்குது, எடுத்து உள்ளே வைக்கலான்னு சொன்னேன். இல்லை நாளைக்கு வேணுங்கிற துணியை எடுத்துகிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலும் ஃபுல் செக்கப் அந்த பேகு இது வந்து அவங்க விவசாய தொழில் செஞ்சாங்களே அது இந்த பேக்கில் இருக்குது. அவங்களுக்கு எடுத்துகிட்டு போக ரெண்டு கர்ச்சிப் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் வீடு பெருக்கிட்டு வந்துடுறேன், இல்லைன்னா அது லாங் வீடியோவாக ஆகிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு ஃபுல்லாகவே பெருக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் க்ளீனாக இருக்குது. இப்போ வந்து பின் கதவை திறந்து வச்சுருந்தேன். இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் முன் கதவை திறக்க போகிறேன். நான் வந்து சாதம் வந்து குக்கரில் வச்சுட்டேன். வெயிட் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த கலரில் இந்த மாதிரி மார்பிள் அது கிரானைட் கலர் அது போட்டதுனால இங்கே இந்த மாதிரி வெயிட்லாம் வச்சா எனக்கு டக்குன்னு தெரியறதே இல்லை. ரெண்டுமே பிளாக் கலராக இருக்கிறது தெரியறதே இல்லை. அதனால் இங்கே எடுத்து ரெடியாக வச்சுப்பேன். எனக்குமே அந்த காஃபி கலந்துக்க போகிறேன். காய்கறி அரிஞ்ச தண்ணியை வந்து இதில் வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் செடியில் ஊற்றணும். அப்புறம் நைட்டு வந்து கொஞ்சம் பாத்திரம், இது நிறையா பாத்திரம் கழுவி நான் காமிச்சிருப்பேன். நைட்டு கொஞ்சம் பாத்திரம் தான் இருந்தது, அதுவும் கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து தெரு வேலையை பார்க்கணும். சில நாள் வந்து காலையிலேயே வீடு பெருக்கிடுவேன் ஏஞ்சி உடனேவே. சில நாள் வந்து டைம் ஆயிடுச்சுன்னா பசங்களை அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதாவது பாத்திரம்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடு பெருக்குவேன். இன்றைக்கி பரவாயில்ல பெருக்கிட்டேன். இப்போ வந்து தெருவு தான் வந்து பெருக்க போகிறேன். அவங்க ஏஞ்சி வந்தோடனே தான் எப்பயும் காஃபி கலக்குவேன். ஆனால் அவங்க எனக்கு நான் சீக்கிரம் ஏஞ்சிட்டேன்னா அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஏந்திரிப்பாங்க. ஆனால் நான் எனக்கு வந்து அவ்வளோ டைம் காஃபி குடிக்காமல் இருக்க மாட்டேன். சரி, அதனால் காஃபி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் காஃபி குடிக்க போகிறேன். காஃபி ரெடியாக இருக்குது, வாங்க காஃபி குடிக்கலாம். வெயிட் போடுறதுக்காக இங்கே நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் போட்டேன். இப்போ போய் தெருவு கதவை திறந்துட்டு தெரு வேலையை பார்க்கலாம். நான் லாங் வீடியோ போட்டால் யாருமே பார்க்கறதில்ல. இது ரொம்ப லாங் வீடியோவாகிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது. நான் கட் பண்ணிட்டேன். அதனால் பார்க்கலாம். தெரு கதவை வந்து ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்ல ஒரு ப்ளசண்ட்டான சவுண்ட்ஸ் வரும் இங்கே, அமைதியாக இருக்கும். நம்ம வீட்டில் மருதாணி செடியில் இருக்கிற பூ வாசனையெல்லாம் நல்லா நல்லாயிருக்கும். அப்புறம் மருதாணி செடியில் பூ இருக்குல்ல, அது என்னென்னா நம்ம செடியில் இருக்கும்போது தான் வாசனை வருது. ஆசையாக பறிச்சுட்டு வந்து நம்ம வச்சோம்னா அது வாசனை வரல. ஒரு கையில் லாக் திறக்க முடியல, நான் திறந்துடுறேன். கேட்டு வந்து பூட்டு வந்து திறந்துட்டேன். ஒரு கையில் திறக்க முடியல, அதனால கட் பண்ணிட்டு திறந்தேன். நைட்டே நான் வந்து அந்த உருளியில் பூவெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இந்த ஏரியா வந்து தண்ணி ஊற்றி கழுவுனா அவ்வளோ சீக்கிரம் தள்ளவே முடியாது. அதனால் எப்போயாவது தண்ணி ஊற்றி தள்ளுவேன். சில நாளில் வந்து மாப் போட்டு துடைச்சிடுவேன். இதுக்கப்புறம் இங்கே கீழே இறங்கி வந்திங்கன்னா இந்த போர்ட்டிகோ வந்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சீக்கிரம் தண்ணி வந்து போயிடும். நல்ல இனிமேல் பக்கத்துலேயே வந்து விநாயகர் கோயில் இருக்குது. அங்கேருந்து வந்து பாட்டு சத்தம் கேட்கும். அப்புறம் மாஸ்க் இருக்குது, அங்கே ஓதுற சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூ வந்து இன்றைக்கி ஒரு ரோஸ் பூ ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், ஒன்றும் இல்லை ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு. உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் பாருங்கள், பறவைகளோட சவுண்டெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும். நான் வந்து இப்போ இதை கட் பண்ணிவிட்டு தெரு வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் காலையில் வீடியோ எடுத்தால் குக் பண்ணுறதுக்கு வந்து லேட் ஆகிடும். ஹஸ்பண்ட் வந்து கோவமாக பேசுவாங்க. அதனால் இதை கட் பண்ணிட்டு வெளியே தெரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் நம்ம மார்னிங் விலாக முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சமையல் முடிஞ்சிருச்சு. சாதம் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சாதம் எடுத்து வச்சுட்டேன். பசங்களுக்கு கிளறதுக்கு இந்த சாதம். அதுக்கப்புறம் இட்லி. இன்றைக்கி வந்து பன்னெண்டு இட்லி ஊற்றிருக்கேன். ஏன்னு கேட்டால் ஹஸ்பண்டோட தம்பி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு டிஃபன் கொடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் வானலோடு வச்சுருக்கேன். எல்லாருக்கும் சைட் டிஷ்க்கு எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு அந்த வானல்லே சாதம் போட்டு கிளறணும், அதனால தான் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம், பருப்பு ரசம் தான். அதாவது மச்சினர் கொழுந்தனார் சொல்லுவாங்கள்ல, அவருக்கு லஞ்சுமே கொடுத்து அனுப்பணும். சாம்பார் வந்து கொதிச்சிட்ருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் தான். முருங்கைக்காய் வெந்தவுடனே மாங்காய் போட்டுட்டு புளி ஊற்றி தாளித்தா வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சட்னி அரைக்கணும். நான் எப்பயுமே சட்னி அரைக்க மாட்டேன். இன்றைக்கி மச்சினருக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதுனால கொஞ்சம் சட்னி அரைக்கணும், தேங்காய் சட்னி. இப்போ வந்து நம்ம வெளியில் வாசல் தெளித்து கோலம் போட்டதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து சிமெண்ட்டு தரை, உங்களுக்கு வந்து கோலம் பளிச்சுன்னு தெரியாது. நல்லா வெயில் அடித்து காஞ்ச உடனே தான் கோலம் நல்லா தெரியும். இதை மாதிரி தான் நான் வெள்ளிக்கிழமையில போடுவேன். டெய்லியெலாம் நான் வாசல்லாம் கழுவிலாம் தள்ள மாட்டேன். அதாவது போர்ட்டிகோ மேலே வராண்டாலாம் அதெல்லாம் சொல்கிறேன். இந்த சிமெண்ட்டு தரை மட்டும்தான், அதாவது கேட்டுக்கு வெளியில் மட்டும்தான் டெய்லி கழுவி தள்ளி கோலம் போடுறது. மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன், வாசல் கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம ரோஸ் வந்து நல்ல விடிய காலையில் நம்ம பார்த்தோம். இப்போ வெளிச்சத்தில் பார்க்கலாம். இப்போ நல்லாவே வெளிச்சம் வந்துருச்சு. இங்கே ஒரு ரோஸ் இருக்குது, உள்ளே ஒரு ரோஸ் இருக்குது.
நீங்களும் நான் திட்டு வாங்கிட்டேன். எதுக்கு திட்டு வாங்கினேன்னு கேட்டால், பக்கத்தில் வந்து டேப் இருக்குது. அந்த டேப்பு திறந்து தான் தண்ணி பிடிச்சி கழுவி தள்ளினேன். அது என்னமோ தெரியல, என்னால் மூடவே முடியல, பிடுங்கிட்டு அடிச்சுது. அதனால் திட்டு வாங்கினேன். அதை மாற்றிட்டாங்களா சரி பண்ணிட்டாங்களா இன்னொன்று தெரியல. அது ஏன் நேரம் நான் திறக்கும் போது இதாகிடுச்சு. வெயிலில் தானே இருக்குது வெளியில், அதனால் அப்படி ஆயிடுச்சா என்னன்னு தெரில. இந்த டேப் எடுத்து இதில் போட்டு சரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது விசேஷ நாளில் இந்த எல்லா படிக்கட்டுலேயும் நான் கோலம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போல்லாம் போடுறதில்ல. அப்புறம் இந்த மேல் வராண்டாவையும் நான் வந்து மாப் போட்டுட்டேன். மஞ்சள் குங்குமம் அந்த அருகால் படிக்க வச்சுட்டு கோலம் போட்டேன். இப்போ இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. ஹஸ்பண்டோட பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சாரி, ஹஸ்பண்டோட மூணு இட்லி மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, சாம்பார், இவ்வளோ தான் மீதி இது இருக்குது. இது வந்து ஹஸ்பண்டுக்கு கேரியர் கட்டியாச்சு. சாதம், சாம்பார், பொரியல், ரசம். அப்புறம் வந்து எனக்கு வந்து சாதம், இதில் வந்து சாம்பார், பொரியல், அப்புறம் ரசம். இது வந்து ரெண்டு இட்லி தேங்காய் சட்னி வச்சு வச்சுருக்கேன். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாதம், இது வந்து சாம்பார், இது பொரியல், இது வந்து இட்லி, இது சட்னி, ரசம். இப்போ எல்லாருக்கும் பேக் பண்ணியாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன். இன்றைக்கி வந்து எக்ஸஸாக வந்து வெள்ளிக்கிழமைங்கனால வராண்டா போர்ட்டிகோ கழுவி தள்ளுற வேலை, கோலம் போடுற வேலை இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால அவங்களுக்கு டிஃபனு, சட்னி எக்ஸ்ட்ரா வேலை, அப்புறம் லஞ்சு கட்டுற வேலை இதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து இந்த கூடையில் நைட் விளக்குன ஜாமான்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து அடுக்கிட்டேன். இப்போ இவ்வளோ பாத்திரம் வந்து சேர்ந்துருக்குது. இவ்வளோத்தையும் விளக்கிட்டு நான் வந்து பூஜை பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். அப்படி டைம் ஆயிடுச்சுன்னா சில நேரம் விளக்காமல் கூட போயிடுவேன், ஈவினிங் வந்து விளக்கிடுவேன். இதான் என்னுடைய டெய்லி ரொட்டீனு. ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கதவெல்லாம் பூட்டிட்டு போகிறது பெரிய பெரிய டாஸ்க்காக இருக்கும். இதான் என்னோடய டெய்லி மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு. இந்த மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாட்டில் எடுத்து வைக்க மறந்துட்டேன். இதுக்கே வந்து மச்சினருக்கு வந்து நான் தண்ணி ஊற்றி வைக்கலை. என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. பாட்டிலை தேடி ஊற்றி வைக்கணும், இல்லை அவங்க ஊற்றிக்கிறாங்களான்னு தெரில. எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு வந்து இது வந்து ஒரு மன உளைச்சலாக இருக்கும்போது இந்த வீடியோ போடுறது வந்து ஒரு மனசுக்கு வந்து கொஞ்சம் வந்து நிம்மதியாக இருக்குது. அதுவும் நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டாலும் லைக் போட்டாலும் அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவே இவ்வளோ இக்கலில் வந்து நான் போடுறேன். Thank you friends, bye.